அல்டோன்னு சொல்கிறது 800 model, 2016ஆம் ஆண்டு, 16 உற்பத்தி ஆண்டு.
Okay okay okay. 2016 16க்குள்ளேயே இருக்குது. ஓகே, இது வந்து எவ்வளோ கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்கும் அண்ணளவா?
இது வந்து 58,000 ஓடி இருக்குது.
ஓகே, மற்ற வந்து இப்போ ஒரு லிட்டருக்கு எவ்வளோ ஓடும் அது? ஓகே.
இது வந்து போலீஸ் கலர்னு சொல்கிறது, போலீஸ் ஜீப் மாதிரி தான் இருக்கும் பார்க்க.
போலீஸ் கலரோ அந்த போலீஸ் ஜீப் மாதிரி என்ன? ஓகே ஓகே. மீட்டர்
இது வந்து 54,000 ஓடி இருக்கு.
54,000 கிட்ட ஓடி இருக்கு. ஓகே, இதில் பார்த்தோம் என்றால் இது வந்து நல்ல ஒரு கண்டிஷன்ல இருக்கு.
இது
அந்த கீறல்கள் எல்லாம் பெருசாக குறைவான நல்ல ஒரு இதில் இருக்குன்னு ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது.
ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. ஓ, இதுவும் bolero. இது 2022ஆம் ஆண்டு பதிவு, 22, made in Sri Lanka.
2022 Made in Sri Lankan. Okay, அனைத்துலகும் வணக்கம்.
Sri Lanka. இது வந்து கிலோமீட்டர் கூட.
நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணக்கு வந்தாங்கன்னா யாழ்ப்பாணத்தில் உரும்பிராய்க்கு தான் வந்தாங்க. ஏன்னு பார்த்தோம்னா அப்படி பின்னால் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். அதாவது வந்து செகண்ட் ஹேண்ட்ல வாகனங்கள் வாங்கி விற்கிற இடத்துல நிற்கிறோம். இது எங்க இருக்குன்னு பார்த்தோம் என்றால் நாங்கள் உரும்பிராய் சந்தை இருக்கு. உரும்பிராய் சந்தையிலேருந்து மருதனா மடம் பக்கம் வந்தோம் என்றால் அப்படி ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட வந்தோன்னு வந்து விளக்கை பக்கத்துலேயே வந்து Brinda vehicle sales and travels and second ஹேண்ட்ல வாகனங்கள் வாங்கி விற்கிற இடம் இருக்கு. அதை விட டிராவல்ஸும் இருக்கு. இதுல வந்து நாங்கள் டிராவல்ஸை பற்றி வாங்க பேருந்து கதைச்சு உங்களுக்கு சொல்லிக் கொள்றோம் என்ன. இப்போ நாங்கள் உள்ள போய் என்னென்ன வாகனங்கள் இருக்கு, அதுல என்ன மாதிரி விலைகள் இருக்கு, அதில் என்ன மாதிரி குவாலிட்டி எல்லாம் இருக்குன்னு நாங்கள் சும்மா வாகனத்தை சுற்றி காட்டி விலைகளையும் கேட்டு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள போறோம். நீங்கள் வந்து இங்கே வாகனங்கள் செகண்ட் ஹேண்ட்ல எடுக்கிற ஐடியா இருந்தால் வாங்கிக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து bolero இருக்குது, மற்ற கார்கள் எல்லாம் இருக்கு, உள்ள எல்லாம் இருக்குது. நாங்கள் உள்ள போய் காட்டிக்கொள்றேன். மற்ற யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ வாகனங்களை பார்க்க போவோம். ஓகே, இப்போ நாங்கள் உள்ள வந்துட்டோம். இங்கால இந்த வாகனம் இருக்கு, bolero நிற்குது. இந்த bolero பற்றி சொல்லுங்க. நான் இப்போ இது இந்த செகண்ட் ஹேண்டாக தான் நினைக்கிறேன்.
ஆமாம், செகண்ட் ஹேண்ட் தான் நிற்கிது.
ஓகே, இது வந்து அண்ணளவா எவ்வளோ தூரம் ஓடி இருக்கு? கிலோமீட்டர்
இது வந்து 54,000 ஓடி இருக்கு.
54,000 கிட்ட ஓடி இருக்கு. ஓகே, இதில் பார்த்தோம் என்றால் இது வந்து நல்ல ஒரு கண்டிஷன்ல இருக்கு.
இது
அந்த கீறல்கள் எல்லாம் பெருசாக குறைவான நல்ல ஒரு இதில் இருக்குன்னு ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது.
ஓ ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது.
ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனரா இல்லை செகண்ட் ஓனரா?
ரெண்டாவது இது வந்து பெஸ்ட் ஓனர் வண்டி,
ஃபர்ஸ்ட் ஓனர் இதில் இருக்குது. ஓகே,
2018ஆம் ஆண்டு பதிவு, 18.
2018 18ஆம் ஆண்டுக்குரியது. ஓகே, நாங்கள் அப்படியே சும்மா நார்மலாக பார்ப்போம், அப்படியே சுற்றி காட்டுறேன். உள்ளே எல்லாம் பார்த்தோம் என்றால் இங்கே பார்த்தோம்னா நல்ல சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கேன்னு.
ஓ, கம்பெனியால் வந்த சீட்.
கொம்பனியால் வந்த சீட் தான் இருக்கு. ஓகே, 4 டயரும் புது டயர்.
இந்த 4 டயரும் புது டயர், புது டயரும்.
ஓகே, இது வந்து நீங்கள் அப்படியே டயர் மாற்றி கொடுப்பீங்க என்ன?
ஓ, புதுசாக மாற்றி கொடுப்போம்.
புதுசாக மாற்றி கொடுப்பீங்களா? ஓகே, இப்போ பின்னால் பார்த்தோம்னா பின்னால் கூடு இருக்குண்ணே.
கூடு இருக்கும், கூடு பதிவு.
இது வந்து ரெஜிஸ்டரா இல்லாடி பதிவு தான் இருக்குது.
ஓ, பதிவு பதிவு. ஓ, சரி.
ஓகே, கூடு பார்த்தோம்னா கூடும் வந்து பதிவுல இருக்குது. இது தேவையாண்டா இது எடுத்துக்கொள்ளலாம். யாருக்கும் இதை தேவையான.
ஓ, எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ இதில் வந்து என்ன விலை வரும்? இந்த இது வந்து bolero
இது வந்து 40,50,000 ரூபா வரும்.
40,50,000 ரூபா வரும். ஓகே, 30 லட்சம் ரூபாய் லீஸ் எடுக்கலாம்.
30 லட்சம் ரூபா லீஸ் எடுக்கலாம்.
இப்போ லீசிங் வசதினா அது உங்கள்கிட்ட இதை ஒரே நாளில் செய்து கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஓ, ஒரே நாள் தான் செய்து தருவோம்.
ஓகே, இது பார்த்தோம்னா இப்போ ஒன்று காட்டிருக்கோம். இதை மாதிரி நிறைய உள்ளே இருக்கு. ஒன்றே பார்ப்போம் என்னென்ன.
ஓ, மற்ற இது manual pump.
Manual pump.
ஓ, சென்சர் இல்லை, manual pump.
Okay okay. வேறு இதை பற்றி சொல்கிறேன்டா.
ஃபுல் ஆப்ஷன் வண்டி, AC, power shutter, full option.
Full. Okay, full.
இந்த ஃபுல் Option சொல்கிறது ஸ்போர்ட்ஸ் மாடல் இது.
ஓகே.
புல்லட் வந்து கருப்பில் வரும், ஸ்போர்ட்ஸ் மாடல்.
ஆ Okay okay. அடுத்து இங்கால ஒரு bolero நிற்கிது, கருப்பு கலர் என்ன? இது எந்த வருஷம் தான்?
இது வந்து 2018ஆம் ஆண்டு, 18 19 பதிவு.
2018 தான் இது. 19 பதிவு. ஓகே. இது வந்து எவ்வளோ கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்கும் அளவா?
இது வந்து 58,000 ஓடி இருக்குது.
ஓகே. மற்ற வந்து இப்போ ஒரு லிட்டருக்கு எவ்வளோ ஓடும் அது?
இது லிட்டருக்கு 15 கிலோமீட்டர் ஓடும். 1 லிட்டர் டீசலுக்கு.
15 கிலோமீட்டர் ஓடும் ஒரு லிட்டருக்கு. ஓகே. இது பார்த்தோம்னா இதுகள் வந்து சீட்டெல்லாம் ஒரு இதாக புது வாங்கினதே இருக்கேன்னு கம்பெனியால் வந்த சீட்டு ஒரிஜினல் பெயிண்ட் டச்சப் பண்ணுறது இல்லை.
இதுவும் கம்பெனியால் வந்த சீட் தான். ஒரிஜினல் பெயிண்ட், டச்சப் கூட பாக்கி இல்லை.
இதெல்லாம் டயர் புதுசானே?
4 டயரும் போகுது,
4 டயரும் புது டயர். அப்போ டயர்கள் மாத்திர வேலைகள் இருக்காதுன்னு.
ஒன்றும் இல்லையா.
இப்போ டயர் ஒன்று புதுசாக எவ்வளோ வரும் என்ன?
இப்போ வந்து சியட்டின் ஒரிஜினல் டயரை நாங்கள் போடுறோம். நாங்கள் 26,500.
26,500 ரூபா. இப்போ இதை புதுசு மாற்றி இருக்கிற ஆளை வந்து இப்போ நாளுக்கும் பார்க்க ஒரு 1 லட்சம் ரூபாய் கிட்ட வந்து வைக்கலாம் லாபமா இருக்கு.
நாளைக்கும் ஒன்றுக்கு மேலே முடியுது.
இது என்ன விலை வரும் என்ன?
இதுவும் சேம் ப்ரைஸ் தான். ஆண்டெல்லாம் ஒன்று தானே.
நான்ல ஒன்று 40 காய்ச்சி பேசி முடிவு.
40,50,000 ரூபாய். விலை காய்ச்சி பேசி முடிவு எடுக்கலாம்.
இப்போ சொல்ற விலையும் பார்க்க கொஞ்சம் இதாண்டி எடுக்கலாம், அந்த நேரம் வந்து காய்க்க எடுக்கலாம்.
காய்ச்சி சரி.
என்ன இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்றேன்னா குறிப்பாக எங்கன்னு சொல்லலாம் என்ன?
ஓ, இது வந்து உரும்பிராய் சந்தியிலிருந்து மதுராபுரம் வரைக்குள்ள 100 மீட்டர் தூரம் இருக்கு.
ஓகே. அப்படின்னா விளக்கை பக்கத்தில் இருக்கேன், பிருந்தா ட்ராவல்ஸ்ன்னு.
விளக்கை இருந்தது
நீங்கள் இந்த கூட எல்லாம் பதிவு தானே?
எல்லாம் பதிவுன்னா மற்ற இது வந்து சும்மா டூரிஸ்டாக ஓடினார். பின்னுக்கு பார்க்கவே தெரியும், போட்டு பார்க்கவே தெரியும்.
டூரிஸ்ட்.
ஜன்னல் வச்சது.
ஓகே ஓகே. அந்த உள்ள இருந்த ஆக்களை ஏற்றி ஓடினேன்னு.
ஆக்களை ஏற்றி வந்தது.
ஓகே. திறந்து பார்க்கலாம் அண்ணா.
ஓ, தூங்குவாங்க.
ஓகே. அந்த இதுக்கு அந்த சீட்டு இருந்தா என்ன?
ஓ, உள்ளுக்கு அந்த சீட்டு இருந்தால் நாங்கள் ஒரு தகரம் கொண்டு போட்டு பெயிண்ட் அடிச்சிருக்கு.
Okay okay
உள்ளுக்கு மட்டும் தான் டச்சப் பண்ணியிருக்கு, மற்றபடி ஒரிஜினல் பெயிண்ட்.
ஓகே. இதில் ஸ்டெப்னியும் புது டயர் என்ன?
ஓ, புது.
ஓகே. மற்ற வந்து இதை பற்றி சொல்ல போனால் வேறு ஏதாவது இருக்கானே இருக்குன்னு?
இதுவும் full option, AC power power shutter.
Okay.
2018ஆம் ஆண்டு வந்தது, 19 பதவியில் நிற்கிது. பெஸ்ட் ஓனர் வண்டி.
ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி என்ன? ஓகே.
யாழ்ப்பாண பதவியில் தான் இருக்கு.
இப்போ வந்து இதுக்குரிய பதிவெல்லாம் நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு தானே?
ஓ, லீசிங்கெல்லாம் நாங்களே செய்து தருவோம். ஒரே நாளில் நீங்கள் வண்டியை கொண்டு போகலாம்.
ஓகே. ஒரே நாளில் கொண்டு போகலாம்.
வண்டியை கொண்டு போகலாம்.
இப்போ இங்கால பார்த்தோம்னா அடுத்தது வந்து வெள்ளை இருக்குது. இதுவும் bolero தானே என்ன?
ஓ, இதுவும் bolero. இது 2022ஆம் ஆண்டு பதிவு, 22, made in Sri Lanka.
2022 Made in Sri Lankan. Okay.
Sri Lanka. இது வந்து கிலோமீட்டர் குறைவு, 18,000 கிலோமீட்டர் தான் ஓடினது.
18 தான் அண்ணளவா 18 கிட்ட ஓடி இருக்கு.
18 ஓடி கிடக்கு. மற்ற இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி,
ஓகே. Full option. Okay.
AC power power shutter.
அந்த சீட்டெல்லாம் நல்லா புதுசாக இருக்கு. இப்போ 2022ல நல்லா இருக்கு.
ஓ, இது கம்பெனியால் வந்த சீட் தானே.
அந்த இதுக்கும் கூட எல்லாம் பதிவு தானே என்ன? என்ன கூட அதுகளை செக் பண்ணி நான் பதிவு இருக்கான்.
ஓ, கூடலாம் போகும். ஓ,
இது வந்து சும்மா அந்த நோமல், அது டூரிஸ்ட் மாதிரி இல்லை, நோமல் தானே, சாமான்கள் ஏற்றக்கூடிய மாதிரி தான் இருக்கு.
நார்மலாக ஓடின வண்டி.
ஓகே. மற்ற இது என்ன விலை கிட்ட வரும் என்ன?
மற்றது இது வந்து ஏபிஎஸ் பிரேக் எல்லாம் இருக்குண்ணா. இந்த கடைசியாக வந்தது தானே ஃபுல் ஆப்ஷன்.
Full option.
இது வந்து 47 லட்சம் ரூபா சொல்கிறோம். விலை காய்ச்சி பேசி முடிவு கொடுக்கலாம்.
47. ஓகே. இது வந்து இந்த அது 2018, இது 2022 இது கொஞ்சம் விலை கூட வரும்.
மற்றது வந்த விலை கொஞ்சம் கூட.
ஓகே. இது டயர்கள் எல்லாம்
டயரெல்லாம் கம்பெனியால் வந்த டயர், ஒரிஜினல் டயரோட கிடக்கு நிற்கிதோ, ஒன்றும் தேவையில்லை.
ஒரிஜினல் டயரோட தான் இருக்குண்ணே. இன்னும் தேவையில்லை என்ன டயர்கள் ஒன்றுமே தேவை.
18,000 தான் ஓடி இருக்கு,
ஓ, 18 தான் ஓடி இருக்கு. இப்போ அந்த மாற்ற வேண்டிய தேவைகள் இருக்காது.
மாற்ற தேவையில்லை.
இது வந்து இப்போ கருப்பு படிச்சிருந்தா இதை எடுத்துக்கொள்ளலாம், இல்லை வெள்ளையாண்டா இதை எடுத்துக்கொள்ளலாம், அப்படி சில்வர் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கலாம்.
என்ன மூணுலேயும் இருக்குது.
ஓ, மூணு கலர்லேயும் இருக்குது.
இதை விட அண்ணா இப்போ உங்கள்கிட்ட வேறு எதுவும் ஆர்டர் பண்ணி எடுக்கலாமா? இப்போ பொலேரோல
ஓ, இப்போ உங்களுக்கு விலை குறைஞ்ச விலைன்னு வேணும், 30 லட்சம் ரூபாய்க்குள்ளே வேணும்னா 2 நம்பர் அப்படியெல்லாம் காய்ச்சி எடுக்கலாம்.
காய்ச்சி எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கு.
மற்றது வானத்துக்கு வானம் மாற்றியும் கொடுப்போம். உங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு வானம் இருந்தால் அந்த வானத்தை தந்துட்டு வேற ஒரு வானம் மாற்றியும் எடுக்கும்.
ஓகே, இன்னொரு மாற்றி கொடுக்குற மாதிரி இருக்கு. ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னால் இங்கால வானத்துக்குரிய அதாவது அந்த படிக்குரிய என்ன பட்டாண்ட அந்த பின் இது இருக்குது.
இது பட்டாடோ.
இது என்ன விலை வரும் உண்டு?
இது வந்து கொம்பனி பட்டி என்ன 2,50,000 ரூபா வரும். ஓ, பட்டி மட்டும்.
2,50,000 ரூபா வரும் பெட்டி மட்டும். இங்கே ஃபிட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குமா?
ஓ, ஃபிட் பண்ணி தரலாம். அது எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் ஆகும்.
நீங்கள் ஃபிட் பண்ணி கொடுக்க. ஓகே ஓகே, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தேவையான வாங்கிக்கொள்ளலாம். அதை விட இப்போ bolero தான் இருக்கோண்டா, bolero மட்டும் இல்லை, அங்கால நிறைய வாகனம் இருக்கு, அதெல்லாம் பார்த்துக்கொள்ள போகிறோம். அதுக்கு முதல்ல இப்போ இங்கே ட்ராவல்ஸ் எல்லாம் வச்சுக்கிறீங்க இல்லை?
ஓ மேடம், ரவல்ஸ் இருக்குது.
ட்ராவல்ஸ் என்னதுக்கு பொதுவாக ஓடுவீங்களா அண்ணா?
ஏர்போர்ட் ஓடுற நாங்கள்.
ஓகே,
மற்றபடி ஹோல்சேல் ட்ரிப் அதுகளுக்கும் ஓடுவோம்.
அதுக்கும் ஓடுறீங்க. ஓகே, இப்போ அந்த உங்களுக்கு யாரும் அந்த இதுகள் இருந்து ஏர்போர்ட்டுக்கு எதுவும் போகணும், இல்லாட்டி ஏர்போர்ட்லேருந்து வேற கூட்டிட்டு வரதுக்கும் அதுக்குமே அதுகளுக்கு மற்ற ட்ரிப்புகள் போகணுமெண்டா என் ஃபோன் நம்பர் வாங்கி நான் கீழே போட்டுக்கொள்வேன்.
ஓ, கூட்டினமாக இருக்குது.
நீங்களும் வந்து இதாண்டி கொள்ளலாம். பஸ் மற்ற ஹையஸ்ட் வேன் அதில் எல்லாமே இருக்கு தானே?
ஓ, பஸ்ஸும் இருக்குது, கேர் பஸ் இருக்குது, காரும் இருக்குது.
காரும் இருக்கு, எதுவுமே எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ,
ஓகே ஓகே, அதுக்குரிய ரேட்டுகளை நீங்கள் கால் பண்ணி காய்ச்சி கொண்டு வாங்க. ஏன்னா சீசனுக்கு சீசன் ஏற்ற மாதிரி ரேட்டுகள் மாறிக்கொள்ளும். நீங்கள் கால் பண்ணி காய்ச்சி கொள்ளலாம். இங்கால பார்த்தோம்னா டாட்டா நினைக்கிறேன்.
டாடா 207.
டாட்டா ஓகே. இது எத்தனையாம் ஆண்டு வண்டி என்ன?
இது 2018.
2018. ஓகே, இதில் ஒரு நமக்கு ஒரு குதிரையோட இதோட நிற்கிது.
இது 2018 பெஸ்ட் ஓனர் வண்டி.
2018. ஓகே, ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி என்ன?
வந்த கம்பெனி டயரோடையே இருக்குது.
கொம்பனி டயரோட நிற்கிது.
ஓ,
இது வந்து அகலம் அந்த பெருசா தெரியல, அந்த எவ்வளோ ஓடி இருக்குங்க? கிட்டத்தட்ட 44,000 ஓடி இருக்கும்.
இது வந்து 44,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஓகே, இது நாங்கள் உள்ள பார்த்தோம் என்றால்
இதுவும் ஒரிஜினல் பெயிண்ட்.
சீட்டெல்லாம் கொஞ்சம் சின்ன டேமேஜ், அந்த கொஞ்சம் கூட பாவனை என்றாலும் சின்ன டேமேஜ் இருக்குன்னு.
ஓ,
ஓகே, மற்ற இதை பற்றி சொல்ல போனால்
இது என்ன, இது பவர் மட்டும்தான் வரும்.
பவர் மட்டும்தான் வரும்.
ஓ, மற்ற இது நல்ல வண்டி, ஒரிஜினல் வளத்தோடய நிற்கிது.
ஓகே, தேவையான டச்சப் பண்ணி கொள்ளலாமே.
டச்சப் ஒன்றும் பண்ணாமல். ஓ, தேவைன்னா செய்தல்ல.
தேவையான டச்சப் பண்ணி இது எங்கால கூடும் இருக்கேன்னு கூடு பதிவு தானே இருக்கும்?
ஓ, கூடும் பதிவு கூடும்.
பதிவு தானே.
மற்ற இது மூன்று பக்கமும் இந்த கதவு திறக்கலாம்.
ஓகே.
பொலிரோக்கள் மாதிரி இல்லை, பின்னுக்கு மட்டும் இல்லை, நான் மூன்று பக்கமும் திறக்கும்,
இங்கே ஃபுல்லாக மூணு பக்கம் திறக்கலாம். ஓகே, இந்த பொலேரோவில் பின்னுக்கு மட்டும் தான் திறக்கலாம்.
பின்னுக்கு மட்டும் திறக்கும்.
மற்ற இதில் எவ்வளோ வெயிட் மேக்ஸிமம் ஏற்றலாம்னு இருக்கும்ண்ணா?
இதில் மேக்ஸிமம் 3500 கிலோ போடலாம்.
3500 கிலோ போடலாம்.
ஓ, போடலாம்.
ஓகே, இது என்ன விலை வரும் என்ன?
மற்ற இது வந்து 28 லட்சம் சொல்கிறோம்.
28 சொல்கிறீங்க. ஓகே, இப்போ வந்து இது வேணும்னா இதை எடுக்கலாம், இல்லாட்டி அதுகளும் எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
ஒருத்தர விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ
ஓகே, மற்ற வந்து இப்போ இது ஒரு டெஸ்ட் டிரைவ் எதுவும் கேட்டால் இது கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்ண்ணா?
ஓ, டெஸ்ட் டைம் எல்லாம் கொடுப்போம்.
டெஸ்ட் டிரைவ்லாம் கொடுப்பீங்க.
டெஸ்ட் ட்ரைவ் கொடுப்போம். உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கை கூட்டு வந்து நீங்கள் காட்டி எல்லாம் ஓகேன்னு சொன்னால் பிறகு வண்டி எடுக்கும்.
ஓகே, இப்போ உங்கள்கிட்ட மட்டும் கேட்க தேவையில்லை, அவைக்கும் மீற மெக்கானிக்கை கூடிய எல்லாம் செய்து பார்க்கலாம்.
ஓ, முடியும் முடியும்.
இப்போ எங்கால பார்த்தோம்னா அது என்ன பிராண்ட் என்ன?
அதுவும் டாட்டாவோட 207 தான். அது 2 நம்பர் வண்டி.
ஓகே. 2 நம்பர். முன்னுக்கு இருந்தது 3 நம்பரா?
3 நம்பரோ. இது 2018 அந்த வெள்ளை.
3 நம்பர். ஓகே.
இது வந்து போலீஸ் கலர்னு சொல்கிறது.
போலீஸ் கலரோ?
போலீஸ் ஜீப் மாதிரி தான் இருக்கும் பார்க்க.
அந்த போலீஸ் ஜீப் மாதிரியானே? ஓகே ஓகே ஓகே, இது வந்து 2011 11 வந்தது.
2011ஆம் ஆண்டு. 11 11 பெஸ்ட் ஓனர் வண்டி, யாழ்ப்பாண வண்டி.
ஓகே, இது ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி. ஓகே, இப்போ வந்து இதில் வந்து நாங்கள் வாங்கிட்டு வேறு எதுவும் மோடிஃபை பண்ணுறேன்டா செய்து கொள்ளலாமே?
ஓ, செய்து கொள்ளலாம்.
செய்து கொள்ளலாம்.
கூடெல்லாம் பதிவு. இது உயரக்கூடு.
உயரம் என்ன? இதுல பார்க்காத கொஞ்சம் உயரம்.
உங்களுக்கு தேவைன்னா கட்டையாகவும் ஆக்கலாம்.
ஓகே, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கவே தெரியுது தானே, கொஞ்சம் உயரமாக இருக்குது.
ஓ, உயரம் அது கொஞ்சம் விலையும் குறைவு. 18.50.
18,50,000 ரூபா. இப்போ வந்து இதுல ஆக்களை ஏற்றுறதுக்கும் என்ன செய்யலாம் தானே?
ஓ, என்ன செய்யலாம்.
என்ன செய்யலாம்? ஓகே, வேண்ட விருப்பம். இதுக்கு எவ்வளோ வெயிட் ஏற்றலாம்?
இதுவும் அதே மாதிரி தான் 3500 கிலோ.
3500 கிலோ தான் ஏற்றலாம். வேற டயர்கள் எல்லாம் புதுசு தானே?
இல்லை, டயர் கொஞ்சம் 50 வீதத்தில் இருக்கு.
கொஞ்சம் முன்னுக்கு வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கு, பின்னு கொஞ்சம் டேமேஜாக இருக்கு என்ன? அதில் வந்து மாற்றி இப்போ அதுக்குரிய பேமெண்ட்டை தந்து மாற்றி கொள்ளலாம் என்ன?
ஓ, மாற்றிக்கொள்ளலாம்.
மாற்றி கொள்ளலாம். இது என்ன வண்டி என்ன?
இது டாட்டாடைய செலோன்.
ஓகே, இது வந்து எத்தனை ஆண்டு பதிவுகள் இருக்கு?
இது வந்து 2016 16 ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
2016.
AC பவர் சென்டர் இருக்குது.
full option வந்து எல்லாமே இருக்குது. ஓகே, அது ரெண்டு டயர் கொஞ்சம் மாற்றி கொள்ளணும் என்ன?
இது டயர் 100க்கு 60 வீதம் இருக்குது.
100க்கு 60%
ஓ, 100க்கு 60 வீதம் இருக்குது. ஃப்ரீயாக ஓடலாம். கொஞ்சம் களியை மாற்றணும் மாற்றலாம்.
மாற்றலாம். ஓகே, இது எவ்வளோ கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்குமண்ணா?
இது வந்து 98,000 ஓடி இருக்குது.
கிட்டத்தட்ட 98,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்கு.
98 ஓடி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி.
ஓகே,
இதில் நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரிஜினல் மைலேஜ்.
மைலேஜ்.
வேறு இடங்களை மாதிரி சுற்றி அப்படியெல்லாம் செய்யலை. ஒரிஜினல் மைலேஜோடு இருக்குது.
Okay, original. Okay okay. மாதிரி வந்து இப்போ நாங்கள் bolero பார்த்தோம், லிட்டருக்கு 15 கிலோமீட்டர் அப்படி ஓட மாட்டேன்.
ஓடும். இதுவும் லிட்டருக்கு 15 தான் ஓடும்.
இது லிட்டரு 15 ஓடும். ஓகே, ஃபுல் ஆப்ஷன் என்ன?
எந்த வண்டி எடுத்தாலும் டீசலுக்கு 15 தான் ஓடும்.
லிட்டரு 15 ஓடும். ஓகே, இதுக்கு வந்து கூடு வந்து பதிவில் இருக்கேனே.
அதே இருக்கும்.
இது வந்து நல்ல புது கூடு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக புதுசாக இருக்கேனே, புதுசாக கூட அடிச்சிருக்குது.
இது புதுசாக கூட அடிச்சு நாங்கள். ஓ
ஓகே, நீங்களே பார்த்தோம்னா இதை திறந்து காட்டணும் உங்களுக்கு. நல்ல பெரிய இடம் இருக்கு என்ன?
ஓ, இது மஹிந்திரா விட கொஞ்சம் அகலமானது.
நல்ல அகலமான நல்ல பெரிய இடம் இருக்குது. ஓகே,
கூடும் புது கூடு.
புது புது கூடனே. ஓகே, இது கூட எல்லாம் பதிவு தானே என்ன?
ஓ, எல்லாம் பழைய.
ஓகே, இதற்கு தேவையான இதுகளை நாங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் பார்த்தோம்னா இதை தாண்டியும் நாங்கள் வாகனங்கள் பெற்றுக்கொள்ளலாம் தானே?
ஓ, உங்களுக்கு வேன், car, ஓ, எதுனாலும் எடுத்துக்கலாம்.
bolero இருந்தாலும் சரி, டாட்டான இதாக இருந்தாலும் சரி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இங்கால பார்த்தோம்னா பட்டா இருக்கேனே.
இது டாட்டா சூப்பர் ஏசின்னு சொல்கிறது.
ஓகே, இது நல்ல கலர்ஸ் எல்லாம் டச்சப் எல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படியா?
ஓ, இது செகண்ட் பாயிண்ட் அடிச்சிருக்கோம் நாங்கள்.
ஓகே சார், பெயிண்ட் அடிச்சிருக்கு. ஓகே, இது வந்து என்ன மேன இது இதை பற்றி சொன்னோம்னா 2014ஆம் ஆண்டு என்ன?
ஒரு 2014ஆம் ஆண்டு. 14ஆம் ஆண்டு செகண்ட் ஓனர் வண்டி. யாழ்ப்பாண பகுதியிலாம் நிற்கிது இந்த வண்டி.
ஓகே, யாழ்ப்பாணம் பதிவு தானே. ஓகே, ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சு டச்சப் பண்ணியிருக்கேனே.
ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கிறது. ஓ, உட்கார ஒன்றுமே இல்லை. 4 டயரும் புது டயர் வரும்.
ஓகே, டயர் இனி மாற்றி கொடுப்பீங்க என்ன?
ஓ, மாற்றி தருவோம் நாங்கள். 4 டயரும் மாற்றி தருவோம்.
மாற்றி கொடுப்பீங்களா? ஓகே, நீங்கள உள்ளே பார்த்தோம்னா சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷன்லாம் இருக்கேனே.
ஓ,
இது எவ்வளோ கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்குண்ணா? கிட்டத்தட்ட
இது ஒரு 64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஓடி இருக்கு.
ஓகே, இதுக்கும் கூட என்ன மாதிரி பதிவா?
கூடெல்லாம் பதிவோம். இதுவும் புது கூடு தான் அடித்து வச்சிருக்கோம்.
புது கூட தான் அடிச்சிருக்கேனே.
ம்.
ஓகே, இதில் சிலது வந்து இதெல்லாம் கொஞ்சம் இதை பழைய கூட வேணும்னா மாற்றி கொடுக்கலாம் தானே?
ஓ, இது பழைய. ஓ, மாற்றி கொடுக்கலாம்.
மாற்றி கொடுக்கலாம். நீங்கள் எல்லாம் ஃபுல்லாக புது கூட இருக்குது.
புது கூடு.
மற்ற இது என்ன விலை வருமாண்ணா?
இது வந்தோன்னே 21 லட்சம்னு சொல்கிறோம். பயிற்சி பேசி முடிவு எடுக்கலாம்.
முடிவு இப்போ எல்லா விலைகளுக்கும் வந்து நாங்கள் கதைச்சு பேசி முடிவு எடுக்கலாம்.
ஓ, முடிவு எடுக்கலாம்.
ஓகே, இப்போ சொல்கிற விலையிலும் பார்க்க நாங்கள் கதைச்சு பேசி எடுக்கலாம். இதில் பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து அப்படியே பெயிண்டை பார்த்தா தெரியும், ஃபுல்லாக டச் பண்ணி நல்லா புதுசாக இருக்கேனே.
ஓ, இது வந்து புதுசாக அப்படியே ஃபுல் பெயிண்ட் தான் அடிச்சுனாங்க.
புதுசாக புது பெயிண்ட் அடிச்சாலும் புதுசு இதாக இருக்குது.
மற்ற ஒரிஜினல் பெயிண்ட் தான் அடிச்சிருக்கு.
Okay, Company பெயிண்டா?
Company paint.
Okay, இதே மாதிரி நாங்கள் இது பட்டாம் பார்த்துட்டோம், bolero அதுகளும் பார்த்துட்டோம். இதில் நீங்கள் வேறு எதுவும் தேவை என்றாலும் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். அப்படி எங்கால பார்த்தோம்னா car நிற்குது. இது என்ன பிராண்ட் என்ன?
இது அல்டோன்னு சொல்கிறது.
ஆ okay Okay okay.
800 model. 2016ஆம் ஆண்டு, 16 உற்பத்தி ஆண்டு.
2016 16க்குள்ளேயே இருக்குது. ஓகே, அப்படியே உள்ளே பார்த்தோம்னா சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அப்படியே உள்ள.
கம்பெனியால் வந்த சீட் தான்.
ஆ ஓகே, பொம்மையால் வந்த சீட்.
கம்பெனியில் வந்த ஒரிஜினல் சீட் செட் தான் அப்படி இருக்குது.
Okay okay.
அது எல்லாம் வேலை, ஏசி பவர் ஷட்டர், ஓ ஏசி பவர் ஷட்டர் எல்லாம் இருக்குது.
ஆ ஏசி எல்லாம் வேலை செய்வேன், எல்லாம் இருக்குது.
ஃபுல் ஆப்ஷன் கம்பெனி தான்.
ஓகே, ஃபுல் ஆப்ஷன் தான்.
அதாவது
பார்த்தோம்னா ஓகே, இதில் வந்து மேக்ஸிமம் ஒரு 5 பேர் இருக்கலாம் வேணே, டிரைவரோட சேர்த்து.
ஓ டிரைவர் சீட்டு 5 பேர் இருக்கலாம்.
டிரைவரோட சேர்த்து ஒரு 5 பேர் இருக்கலாம்.
கம்ஃபர்டபுளாக போகணுமெண்டா ஒரு 3 பேர் 4 பேர் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆ ஓகே,
சின்ன ஒரு ஃபேமிலிக்காக காணும் இது.
சின்ன ஒரு ஃபேமிலி காணும்.
ஆட்டோ எடுக்கிற காசுக்கு இது எடுக்கும்.
இப்போ ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலி என்றால் இதில் காணும்.
ஓ காணும்.
ஆளும் கூடாண்டா இதில் சரி வராது.
ம் அது சரி.
இதில் என்ன விலை வரும் அண்ணா? இப்போ இது
இது வந்து ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குண்ணா, டச்சப் ஒன்றுமே பார்க்காமல்.
டச்சப் ஒன்றுமே இல்லைண்ணே, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது.
ஓ பெயிண்டோட இருக்குது. 32 லட்சம் ரூபா சொல்கிறோம்.
32 லட்சம் சொல்கிறீங்க.
அது செய்யலாம். ரெண்டாவது 16ஆம் ஆண்டு முறை 6.
ஓகே, 2016ஆம் ஆண்டு மாடல்.
ம்
இப்படியே டயர்களை பார்த்தோம்னா டயர் எல்லாம் புதுசாக தான் இருக்கேன்.
4 டயரும் புதுசு புதுசு.
4 டயரும் மாற்றிருக்கேன், புதுசாக மாற்றிருக்கு. நீங்கள் புது டயர் இருக்குது.
அதாவது கிலோமீட்டரும் குறைவு, 63,000 தான் ஓடி இருக்கு.
63,000 தானே ஓடி இருக்குது.
ஓ
டிக்கே பார்த்தோம்னா இங்கே வந்து சும்மா நார்மலாக ஒரு லக்கேஜ் இதில் வச்சு கொள்ள இருக்கும்.
வைக்கலாம். மற்ற இந்த சீட்டையும் மடிக்கலாம்.
என்ன ஆ சீட்டையும் மடிச்சு கொள்ளணும்.
உங்களுக்கு பின்னுக்கு யாரும் இல்லைன்னா சீட் மடிச்சு கொள்ளலாம்.
ஆ ஓகே, பின்ன பார்த்தோம்னா மடிச்சு தண்ணி கொண்டு போகலாம். ஓகே, என்ன விலை சொன்னீங்க?
2 லட்சம் ரூபா.
32 லட்சம் ரூபா. ஓகே, பாருங்க, car எடுக்கிற ஐடியாவில் இருந்தால் இது மட்டும் 2016ஆம் ஆண்டு வந்தேனே.
சின்னது 16ஆம் ஆண்டு.
வேறு car எதுவும் இருக்கானே இங்கே?
ஆல்டோ 800 வந்து இப்போ தற்சமயம் இது ஒன்று தான் இருக்குது.
ஆ ஓகே, ஆ
உங்களுக்கு வேறு மாடல்கள் தேவைன்னா நாங்கள் எடுத்து தருவோம்.
எடுத்து தருவீங்க.
ம் ஓ எடுத்து தரலாம்.
ஓகே, என்ன மாடல் கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி எடுத்து கொடுக்குறதுக்கு இருக்கும். இப்போ செகண்ட் ஹேண்டில் என்னென்ன விதமான வாகனங்கள் எடுத்து கொடுப்பீங்க?
வேன் எடுத்து கொடுப்போம்.
வேன் எடுத்து கொடுப்பீங்க.
வேன் எடுத்து கொடுப்போம். மற்றது வெகனார் car எடுத்து கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே, மற்றது bolero அதுகள் பஸ் அது பஸ் தான் செய்து கொடுப்பீங்க.
car மாடலில் bolero, பட்டை, பஸ் அதிலும் செய்து கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே, இப்போ தேவைக்கேற்ற மாதிரி கேட்டால் இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளலாம், இல்லாட்டி எடுத்து கொடுப்பீங்க.
ஓ எடுத்துக்கொள்ளலாம். ம்
ஓகே, அதை விட என்ன இப்போ நாங்கள் இப்போ வாகனங்கள் வந்து வாங்கலாம்னு தானே காய்ச்சி வந்துருக்கோம். அதை விட யாரும் இப்போ செகண்ட் ஹேண்டில் தங்கின வாகனங்கள் விற்க போயிடணும்னு சொன்னால்
ஆமாம். ஓ நாங்கள் நீங்கள் உங்களோட வாகனங்களை இங்கே வந்து விற்கலாம்.
விற்கலாம். ஓகே,
நாங்கள் காசாவையும் தருவோம். ரெடி வேறு மாற்றி கொடுக்குறோன்னா மாற்றியும் செய்து தரலாம்.
மாற்றி கொடுக்குற மாதிரி. ஆ ஓகே, அதுக்கேற்ற பெருமதி கேட்ட மாதிரி மாற்றி கொடுக்கணும்.
உங்களுக்கு என்ன பெருமதிக்கு ஏற்ற மாதிரி மாற்றப்படும்.
அப்படி எனக்கு கூட பெருமதி என்றால் இப்போ வாகனத்தை வந்து கொஞ்சம் பேமெண்ட் தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
பேமெண்ட்டும் தரும்போது
இல்லாட்டி அப்போ அவ எடுக்கிற வந்து குறைஞ்ச பெருமதி என்றால் நீங்கள் கொஞ்சம் காசு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நாங்கள் மிச்ச காசை தருவோம்.
ஓகே, வேறு வேணும்னா வந்திருக்கலாம். வேற கால் பண்ணால் நீங்களும் போய் பார்த்துருக்கக்கூடிய மாதிரி இருக்குமா வாகனம்?
ஆமாம், யாழ்ப்பாணம் பார்க்கணும்னா நாங்களே பார்ப்போம்.
நீங்களே போய் பார்த்துருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வேற என்ன இப்போ வெளி மாவட்டங்கள் எதுமாண்டா இப்போ நாங்கள் வர முடியாது, நீங்கள் வாகனம் கொண்டு தெரிவிங்களோண்டா உங்களை கொண்டு போய்.
ஓ டோர் டெலிவரி செய்து விடுவோம்.
ஆ ஓகே, எல்லாத்துக்கும் ஒரே நம்பர் தான், ஒரே நம்பர் தான்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் ஒரே நம்பர் தான்.
ஓகே, வேறு வந்து இப்போ வீடியோஸில் பார்த்துட்டு உங்கள்கிட்ட கால் பண்ணி கழிச்சு வாகனங்களை வாட்ஸ்அப்பில் இதை பார்த்துட்டு டோர் டெலிவரி பண்ண சொன்னால் நேராக பண்ணலாம்.
ஓ ஓ நாங்கள் வாட்ஸ்அப்லேயே எல்லா ஃபோட்டோஸ்களும் போடுவோம்.
போடுவீங்களா? ஓகே
எல்லாம் ஓகேன்னா வீட்டை வந்து காசை பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே.
நீங்கள் வந்து பார்க்குறீங்க, உங்களுக்கு தேவையென்றா நான் இதில் நம்பர் போட்டுக்கொள்வேன். நீங்கள் இங்கே வந்து நேரம் வந்து பார்த்துக்கொள்ளலாம். நான் லொக்கேஷன்லாம் போட்டுக்கொள்ளலாம், நேரம் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லையென்றால் நீங்கள் எதுவும் இதென்றால் கால் பண்ணி எதுவும் இதென்றால் கால் பண்ணி வேண்டாம், வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் எல்லாம் வாங்கி இது பண்ணிக்கொள்ளலாம். மற்ற வந்து நீங்கள் மெக்கானிக்கை கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். நீங்கள் யோசிக்க தேவையில்லை, இங்கே வந்து கதைச்சிட்டு தான் வாங்கணும் இல்லை, செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, நீங்கள் காணொலி பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற வாகனங்களை உங்களுக்கு ஃபுல்லாக காட்டியிருப்போம். என்னென்ன வசதிகள் இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு எல்லாம் காட்டியிருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை வந்து மழையும் வந்துட்டுது. நீங்கள் தேவையாண்டா இந்த இடத்துக்கு வந்து லொக்கேஷன்லாம் நான் Google Map location, phone number, address எல்லாம் கீழே கொடுத்துக்கொள்வேன். நீங்கள் பார்த்துட்டு நேராக வந்து பார்த்து வாகனங்களை வழியெல்லாம் பார்த்து வாங்குறது உங்களுக்கு ஒரு பெட்டராக இருக்கும். நீங்கள் மெக்கானிக்கை கூடிய வந்து வாங்குறதுனால உங்களுக்கு ஓகே இருக்கும். ஓகே, இதோட வந்து நான் இந்த காணொலி reviews இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.